செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பி கே வைரமுத்து உங்கள் மத்தியிலே வந்து விட்டார்கள். முன்பு கூட ஏழை உள்ளங்களுக்கு இணையில்லாத வீர முன்னேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி
நமது மாவட்ட கழக செயலர் வந்துவிட்டார். வி கே வைரமுத்து அவர்கள். பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ். தமிழகத்தில்
தமிழ்நாடு முழுவதும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடி நலத்திட்டங்கள் உதவி அன்னதானங்கள் வழங்கி இன்று பொன்னையப்பட்டியிலே இருநூத்தி ஐம்பது பேருக்கு வேஷ்டி சேலைகள் வழங்கி அங்கே கொடியேற்றி வைத்துவிட்டு இங்கே ஆட்டோ உங்களுக்கெல்லாம் தெரியும், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்தார்கள். தாலிக்கு தங்கம், படிக்கிற குழந்தைகளுக்கு பதினாலு வகையான லேப்டாப், மடிக்கணினி லேப்டாப் உட்பட பல்வேறு நலத்திட்டங்களை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தார்கள். அம்மா மினி ரெண்டாயிரம் மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்தார்கள். அந்த மினி கிளினிக்கை இந்த ஸ்டாலின் அவர்கள் அதை மூடிவிட்டு இன்னைக்கு மக்கள் மருந்தகம் என்று ஆயிரம் மருந்தகம் திறக்கிறார் என்று சொல்கின்றார்கள். அம்மாவுடைய மருந்தகம், அம்மா மருந்தகம் என்று மருந்தகம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா கிராமங்களும் கிடைக்கின்ற வகையிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அம்மா மருந்தகம் கொண்டு வந்தார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுடைய அம்மா கிளினிக் என்று இரண்டாயிரம் ஒவ்வொரு ஒன்றிய கவுன்சில் ஒரு இடத்துல தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தார்கள். அதை மூடிவிட்டார்கள். தாலிக்கு தங்கத்தை நிறுத்திவிட்டார்கள். மடிக்கணினியை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் ஆயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தரப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் தேர்தல் முடிந்து இருபத்தி முப்பது மாதம் சென்று நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்ற சமயத்திலே ஒரு லட்சத்தி ஒரு கோடியே பத்து லட்சம் கார்டுகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் வழங்கினார்கள். ஆனால் தேர்தல் அறிக்கையிலே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் அட்டைதாரர்கள் குடும்ப அட்டைதாரர் தலைவிகளுக்கு வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் வழங்கவில்லை. ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்றால் அனைத்து ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கும் கொடுத்தார்கள். அனைத்து திட்டங்களையும் மக்களுக்கு சென்று அடைகின்ற அளவுக்கு கொடுத்தார்கள்.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.